இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய முட்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். காலையில் டிஃபனுக்காக வச்சுருக்கேன். இட்லி தோசை எது கூடனாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய முட்டை குழம்பு தாங்க. அதை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கூடவே பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா யார் வேணாலும் ஈஸியாக வச்சிடலாம். லேடிஸ் ஊருக்கு போயிட்டாங்க, ஜென்ஸு மட்டும் தனியாக இருக்காங்க அப்படிங்கும்போது மசாலா எதுவுமே அரைக்காமல் வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே 2 தக்காளி பொடியாக கட் பண்ணது, இது ரெண்டுத்தினையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி 3 பேருக்கு அப்படிங்கிறதுனால 2 வெங்காயம் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். குழம்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா 4 வெங்காயம் 4 தக்காளி இந்த மாதிரி அளவுகளை கூட்டி குறைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் மசாலாவை சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் காரம் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா ஐட்டங்களை சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு அதிகமாக தேவைப்படும் போது வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்கும் போது தண்ணி நம்ம நிறையா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துட்டு நடுவில் நான் கீரில் பச்சை மிளகாயை அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு டைம் இருந்தால் தேங்காய் பால் எடுத்துக்கங்க. இல்லைன்னா நார்மல் பாலே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பால் இருக்கும். காய்ச்சி ஆறின பாலை தீயை கம்மி பண்ணிவிட்டு பாலை சேர்த்துட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். குழம்பு லைட்டாக கொதி வருது. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை இடையில இடையில இந்த மாதிரி கீரல் மாதிரி போட்டு நம்ம குழம்புல சேர்க்கும் போது குழம்புல நல்லா முட்டை ஊறி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வந்தாவே போதும், முட்டை குழம்பு ரெடி. எவ்வளோ ஈஸியாக பாருங்கள். வீட்டில் இருக்கிற பால், அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற மசாலா, இது 2 பொருளுமே வச்சு ஈஸியாக நம்ம முட்டை குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.